வணக்கம் Sri Divine TV நேயர்களே. rahu ketu peyarchi ஆகிடுச்சு. சரி, rahu ketu பெயர்ச்சிக்கு நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில கோயில்கள் இருக்குது. அந்த வழிபாடு முறைகளை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசியும் கவனமாக கேட்டுக்கோங்க. அதற்குரிய வழிபாடு முறைகளை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் நன்மைகளை அடைவீர்களாக. கண்ணியமான எண்ணம் கொண்ட Kanni rasi நேயர்களே, நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய கோவில்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல ராகுவும் வந்துட்டார். ராகு நன்மை தரக்கூடிய இடங்கள் இருக்கிறார். தொழிலில் நல்லதே செய்வார். கண்டிப்பாக சிக்கல் தரமாட்டார். அந்த பயத்தை ஃபஸ்ட்டு தூர தூக்கி போடுங்க, நல்லது தான் செய்வார். நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய கோவில் எதுனா வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. கட்டாயம் வக்கரகாளியம்மனை பார்த்துருங்க. திருவாக்கரை வக்கரகாளியம்மன் சொல்லிட்டுனா என்னைக்கு செல்லணும்? பௌர்ணமி. வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. மூன்று பௌர்ணமி தொடர்ந்து செல்லுங்க. வக்கரகாளியம்மனை மனதார வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்காரங்க கட்டாயம் தயிர் சாதம் தானமாக கொடுங்க. திருவாக்கரை கோயிலில் தயிர் சாதம் தானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. மறக்காமல் தயிர் சாதம் தானமாக கொடுங்க. அங்கே செல் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான கடமை இருக்குது. என்னது? சப்த கன்னிமார். கரெக்டா? கரெக்ட். அங்கே சப்த கன்னிமார்கள் இருக்காங்க, வழிபாடு பண்ணுங்கள். அங்கே வந்து பார்த்தீங்களா ஒரு மகான் இருக்கார். அந்த மகானை வழிபாடு பண்ணுங்கள். அவரோட ஜீவசமாதி இருக்குது. சித்தரோட ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு வெளியே வந்தீங்களாவே அங்கே கன்னிமார் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏழு விளக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்கள். எத்தனை விளக்கு? ஏழு விளக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்கள். அப்புறம் பௌர்ணமி ஜோதியை தரிசனம் பண்ணுங்கள். இதை செஞ்சிட்டிங்களா தொழிலில் நீங்கள் தான் ராஜா. கட்டாயங்க. தொழிலில் இருக்கிற மிகப்பெரிய வெற்றி வரும். எதிரியே அஞ்சுவாங்க. கட்டாயம் இது நடக்கும். நீங்கள் அதை மறக்காமல் செஞ்சிருங்க. பௌர்ணமி அப்போ போயிட்டு வந்துடுங்க. பதவி பிரச்சனைலாம் வரவே வராது. பயந்துட்டு தானே இருந்தீங்க, அதெல்லாம் எதுவும் நடக்காது. பயப்படவே தேவையில்ல. தைரியமாக ஜெயிக்கலாம். ம் மறக்காமல் ராகு பகவானுக்காக வக்கரகாளியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமியில் வழிபாடு பண்ணுங்கள். சரிங்களா? அதை விட ரொம்ப முக்கியம், கன்னிமார்களுக்கு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஏழு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அங்கே திருவாக்கரையில் புண்டலிங்க சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. பேர் சொல்லணும்னு தானே ஆசைப்பட்டீங்க, சொல்லிட்டேன். அவரை வழிபாடு பண்ணிக்கோங்க, அதிகமான நன்மைகள் தரும்.
சார் வணக்கம். என்னுடைய பேர் சக்திவேல். நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலேருந்து வரேன். இதுமாரி நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். அதாவது நான் தமிழ் படித்த ஆதகம் ஆகம பிரகாரம் இதுமாரி நான் எங்கேயுமே பார்க்கவே இல்லை. பல யாகங்கள் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்தமாதிரி யாகங்களும் இங்கே வந்த தண்டபாணி சாமிகளும் ஃபஸ்ட்டு இந்த குருக்களும் நல்லா அருமையாக நடந்தது. அதாவது முன்னே சொன்னாப்புல இந்த பிறவி என்பது இப்பிறவியே சாரும், அது அடுத்த பிறவி இருந்தால் கண்டிப்பாக இருக்காது. நல்லா இருந்தது. காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் அதாவது ஆறு முப்பது மணி வரை சிறப்பாக இருந்தது. இதில் கோ பூஜை, குதிரை யாகம், ப்ளஸ்ஸு இந்த மங்களவாத்தியம் இன்னும் அருமையாக இருந்தது. உணவு அருமையாக இருந்தது. எல்லாரும் பெருமையும் இந்த இன்னும் இந்த ராகு பயிற்சி பதினெட்டு மாதங்களுக்கும் அவர் ரொம்ப எங்களோடு சிறப்பாக இருந்து பணியாற்றுவார் என்று உறுதி கொடுத்துள்ளார். அது மீண்டும் ரொம்ப சக்ஸஸாக ஆகும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.